நம்ம கடைசி காலம் வரைக்கும் நம்ம காரியம் வெற்றியாகணும், போற போக்கு நல்லா இருக்கணும், யாருடைய பார்வையிலையும் அவமானப்பற்றக்கூடாது, எந்த ஒரு கண்ணிய குறைவான நிலையிலும் நம்ம நடத்தப்பற்றக்கூடாது, அல்லாஹ் நம்மை ஒதுக்கி வைக்கிற நிலை வரக்கூடாது. இதற்கு நாம டெய்லி முந்நூறு தடவை இஸ்திக்ஃபார் ஓதிடணும். என்ன ஓதணும்? முந்நூறு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ், டெய்லி முந்நூறு தடவை, முந்நூறு தடவை ஸலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸலவாத்தை ஓதியவர் அவமானப்பட மாட்டார். அல்லாஹ் இடத்தில் இஸ்திக்ஃபார் என்ன மன்னிச்சிரு அல்லாஹ் கேட்டவர் எந்த ஒரு அருளை விட்டும் தடுக்கப்பட மாட்டார். எந்த அருளும் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வறுமையா இஸ்திக்ஃபார்ல பின்னால வறுமை போகும். வஸ்தக்ஃபிரு, எங்கட அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லு, பாவ மன்னிப்பு கேளு, வறுமையை போக்குறேன். புள்ளை இல்ல புள்ளை தருவேன். அதோட அல்லாஹ் சொல்றது அம்தத்துக்கும் அம்மாலி வபனீன், ஆண் குழந்தைகளை தருவேங்கிறான். அவனுக்கும் தெரியும் நம்ம மனசு, இவனுக்கு என்னத்தை கொடுத்தாலும் ஆம்பளை புள்ள வேணும்னு கேட்பான். அல்லாஹ் சொல்றான் உனக்கு ஆண் மக்களை தருகிறேன். நேத்து நூதனமா இருந்துச்சு, ஒருத்தர் வந்தாரு, துவா செய்யுங்க ஹதரத், நாளைக்கு துவா. என்னப்பா கல்யாணம் ஆகிட்டு குழந்தை உண்டாயிருக்கு, வீட்டுல குழந்தை உண்டாயிருக்காங்க, துவா செய்யுங்க, குழந்தை சிறப்பா, அல்ஹம்துலில்லாஹ் பொம்பளை புள்ள பிறக்கணும் துவா செய்யுங்க. ஃபர்ஸ்ட் குழந்தை பொம்பளை புள்ள பிறக்கணும். என்ன கொஞ்சம் சிரிப்பாட்டு இருந்துச்சு, இது புரிஞ்சு பேசுறாரு. பெருமானார் சொன்னாங்க, பிறந்த பொம்பளை புள்ள